Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் A to Z Tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, நம்ம தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பில் AI பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன் வந்து பயன்படுத்தியிருப்போம்.
இந்த AI இப்போ அதை.
பயன்படுத்தி நம்ம ஒரு இமேஜை வந்து எப்படிலாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முழுமையான ஒரு புது அனுபவமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து அவங்க பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி சமயத்தில் வந்து நாம் அதை புதுசாக வந்து க்ரியேட் பண்ணி அனுப்பலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்கள் ப்ரௌசரில் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணோடனே அதில் பார்த்தீங்கன்னா மெட்டா AI அப்படின்னு சொல்லி அந்த ப்ளூ கலரில் ஒரு ரவுண்டு வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அந்த ரவுண்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போனோடனே அந்த மெசேஜ் டைப் பண்ணி கொடுத்ததுல அந்த ஃபோட்டோ ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி முடிச்சோன்னா ஆஸ்க் ஏ கொஸ்டின் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தில் அந்த ஃபோட்டோவை நீங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணணுமோ அதை நீங்கள் என்டர் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் இப்போ இந்த சாரியை வந்து கலர் மாற்ற போகிறேன், க்ரீன் கலர் அப்படின்னு சொல்லி உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த சாரியோட வந்து கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் முதல்ல இருந்த ஃபோட்டோக்கும் இப்போ இந்த ஃபோட்டோக்கும் உள்ள வித்தியாசத்தை. இப்போ அந்த கலரை மறுபடியும் நீங்கள் வேறு ஏதாவது கலரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு ரெட் கலர் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சாரியோட கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். இது நம்ம ஃபோட்டோஸ் ஆப்பில் பண்ணால் கூட இந்த அளவுக்கு துல்லியமாக பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகம் தான். ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக துல்லியமாக இந்த ஃபோட்டோ வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ அந்த ஃபோட்டோ வந்து லோட் ஆகிட்டுருக்கு. லோடாகி முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ அழகாக அந்த சாரீ கலர் வந்து மாற்றிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை நம்ம இதில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்படியும் இந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. இந்த இமேஜை சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த 3 டாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்து ஷேர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், சேவ் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். நம்ம இதில் எது தேவையோ நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம் அல்லது சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் வந்து எதுனாலும் நம்ம என்ன கொஸ்டின் கொடுத்தாலும் அதுக்கு வந்து ஆன்சராக அந்த இமேஜ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் வந்து நான் ஒரு கேப் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதாவது இந்த ஃபோட்டோவில் எப்படி நம்ம கேப் வைக்கிறது, ஆட் ஏ கேப் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணி என்டர் பண்ணிவிட்டு நான் சென்ட் கொடுக்குறேன். சென்ட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். இப்போ நான் அந்த ஆக்சர் கொஸ்டினில் ஆட் ஏ கேப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் பண்ணி நான் வந்து சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகி முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நமக்கு வந்து அதில் ஷோ ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு கேப் வந்து அம்சமாக, அதாவது கரெக்டாக இருக்கிற மாதிரி அதில் வந்து நமக்கு பொசிஷனாக இருக்கும். இப்போ நம்ம அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது பர்ஃபெக்டாக இருக்குன்னு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ஆப்ஷன் வந்து அதை சேஞ்ச் பண்ணணும் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவுக்கு வந்து நான் ஒரு செயின் வந்து ஆட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ அதை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன்.
ஆட் அ செயின் ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணேன். அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை டைப் பண்ணலாம். டைப் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து சென்ட் பண்ண வேண்டியிருக்கும். சென்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும். ப்ராசஸ் நடந்து முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்துடும். இப்போ நம்ம அதை வந்து மறுபடியும் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வந்து ஒரு செயின் வந்து ஒரு ஆட் ஆகிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோவில் என்ன ஆப்ஷன் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான AI வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது. நீங்கள் இதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு இல்லை, நீங்கள் இதை வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.